தேர்தல் தோல்வி பயத்தால் மகளிர் உரிமை தொகை முன்கூட்டியே வரவு வைக்கப்பட்டிருக்கிறதா எதிர்க்கட்சிகள் அதிமுக, பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் வந்துட்டு குற்றம் சாட்டுறாங்க.
வள்ளலாருடைய தபால் உரையை வெளியிட்டு அன்றைக்கு சிறப்பு தேடி தந்தார். அனைத்துலக சர்வதேச வள்ளலார் ஒரு மையத்தை வள்ளலார் உடைய கடலூரில் அமைக்க முற்பட்டு பல்வேறு நீதிமன்ற தடைகளுக்கிடையே ஒரு பகுதி நிறைவுற்று இன்றைக்கு அந்த சன்மார்க்கிகளுக்கு அர்ப்பணிக்கின்றார். மீத பணிகளையும் அரசு சட்ட போராட்டத்தின் வாயிலாக வென்று அதையும் நிறைவேற்றி தருவோம். சுமார் நூறு கோடி ரூபாய் அரசு அதற்காக ஒதுக்கி இருக்கிறது என்பதை பெருமையாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு மட்டுமல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து வள்ளலாருக்கு அவருடைய புகழ் பாடுகின்ற அளவில் ஓராண்டு காலம் நிகழ்வுகளை மாத்திரமல்லாமல் வள்ளலார் அறிவி அருளிய அந்த தினத்தை தனிப்பெருநாள், தனிப்பெரும் கருணை நாள் என்று அறிவித்து வள்ளலாரின் புகழுக்கு புகழ் சேர்த்த ஆட்சி மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி. அதேபோல் தைப்பூச நாட்களில் வடலூரில் ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பேர்களுக்கென்று மூன்று நாள் தொடர் அன்னதானத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் அறிவித்து தற்போது வெகு சிறப்பாக இந்த தைப்பூசத்திலும் நடந்தது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மூன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி ரூபாய் செலவில் வள்ளலார் வாழ்ந்த மருதூர் இல்லம் புனரமைக்கப்பட்டு வருகின்றது. இப்படி எண்ணற்ற சேவைகளை செய்திருக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள், கலைஞர் அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்திலே வள்ளலார் பெயரிலே பேருந்து கண்டார், வள்ளலார் பெயரிலே நகரத்தை கண்டார். இன்றைக்கு அந்த வள்ளலாருடைய பேருந்து நிலையத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு பத்து கோடி ரூபாய் செலவில் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் அந்த வள்ளலார் பேருந்து நிலையம் புனரமைக்கப்பட்டு வருகின்றது. ஆகவே இப்படி எண்ணற்ற திட்டங்களால் வள்ளலாரின் கொள்கைகள், வள்ளலாரின் ஒழுக்க நெறிமுறைகள் அவர் போதித்தவை இந்த நாட்டு மக்களுக்கு பயனுள்ளவைகளாக இருக்கும் என்பதால் வள்ளலார் புகழை உயர்த்தி பிடிக்கின்ற திராவிட மாடல் ஆட்சியின் நாயனாக எங்கள் முதல்வர் இருக்கின்றார். வள்ளலார் பெருமக்கள், வள்ளலாரை பின்பற்றுகின்ற அந்த சமய சுத்த சன்மார்க்கத்தைச் சேர்ந்த அனைத்து அன்பர்களும் மகிழ்ச்சியோடு எங்கள் முதல்வரை வாழ்த்துவது எங்கள் முதல்வருக்கு மேலும் மேலும் பலத்தை அளிக்கும் என்பதை நம்புகின்றோம்.
தேர்தல் தோல்வி பயத்தால் மகளிர் உரிமை தொகை முன்கூட்டியே வரவு வைக்கப்பட்டிருக்கிறதா எதிர்க்கட்சிகள் அதிமுக, பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் வந்துட்டு குற்றம் சாட்டுறாங்க.
இது பதில் சொன்னோம்னா இப்போ நான் சொன்னது எதுவுமே வராது, அதுதான் வரும்.